ஆ வேறு பிடிச்சு விடு. ஆ எ- எத்தனை எத்தனை நம்பர் மைண்ட் இருக்கு? ஏய், ஏய், ஏய்.
என்ன
தூக்கிடா, பாட்டு பாட்டு பாட்டு.
பல்ட்டி பேரு.
இதோ அருமையாக ஹரி வந்து அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்.
நெத்தி படுறோம், நெத்தி படுறோம் அஸ்வினுக்கு.
நெத்தி வரணும் அசை, நெத்தி வரணும், நெத்தி நெத்தி வரணும், நெத்தி படல, நெத்தி படாத சேர்க்காங்க, நெத்தி படாத சேர்க்காங்க, நெத்தி படாத சேர்க்காங்க.
தம்பி பார்த்து எஸ் எஸ் போவாங்க.
ஆ ஆ போடு, நெத்தி படணும், நெத்தி படணும்.
ஆடு.
ஏ, என்ன சுத்து
ஏய், எங்க பாரு தம்பி பார்த்துடுங்க.
எவ்வளவு பிடிச்சிடுங்க. நெத்தி நெத்தி வரணும், நெத்தி வரணும். ஆ சூப்பர்ல விக்கி அருமையா பண்ணியா பாரு. விக்கி அருமையா பண்ணியா.
தம்பி கிட்ட தம்பி கிட்ட வந்து
அருமை அருமை அருமை. நெத்தி படுறோம் தம்பி, நெத்தி படுறோம், நெத்தி நெத்தி படுறோம்.
பார்த்து பார்த்து
ஏ ஒன்பது சுத்து, நெத்தி நெத்தி படுறோம். ஆ நெத்தி நெத்தி பாத்துக்க கரெக்டா. ஏ கிடையாது, ஏ கிடையாது, ஏய் ஏ நெத்தி படுறது. ஆ நெத்தி படல, நெத்தி படுறோம்.
வீரனுக்கு நெத்தி போடணும்.
இது ஒண்ணு. ஆ ஆ
நானும் ஒருத்தன் சுத்திட்டான்.
நெத்தி நெத்தி படுறோம். முத்துகிருஷ்ணன் நெத்தி படுறோம். ஆ ஆ இது என்ன? ஏய் மேல அடிக்கலப்பா. இங்க இரு. என்ன என்ன என்னாச்சு?
ஏ பார்த்து பார்த்து தம்பி போது அதிகமாயிட்டு.
போட்டு கேளு. ஏ நில்லு, எவ்வளவு நேரம் பண்ணிடு. நில்லு நில்லு நில்லு. விடு. பாட்டு பாட்டு.
இல்ல ஒரு நாள் எங்க செல்ல குட்டி பேபி சேர்க்க மாட்டேன். அதனால கரெக்டா இருக்கும்.
ஜூடி
லைவ் போட்டு விடுவாங்க.
சுத்து சுத்து அப்படியா நெத்தி போடணும்.
என்ன தொப்பி தொப்பி கலந்துராம நெத்திய பட முடியும் பாரு தொப்பிக்கு. தொப்பி பாய்ஸ், ஹே தொப்பி பாய்ஸ், யார் யாரு அசால்ட்டா வாடியா போட்டு எங்க அண்ணா போறாம அண்ணா வேண்டாம் அங்க போறவரு.
தம்பி பார்த்து ஓடு.
ஆ சரி, இவன் தான் சரியான ஆளு, சரியான டீம் இவன் தான், அருமையான ஆளு. இப்ப பாருங்க, போவோம் அங்க தோட்டத்துக்கு நேர் போவோம், தோட்டத்துக்கு நேர் போவோம், கேப் விடுங்க. லே கண்ணை மேல விழுந்து ஆளுகாலி பாத்துக்க. நம்ம ரஞ்சித் ஆறு எங்க இருக்குது ஆறுக்கு.
ஆறுக்கே விழுந்துட்டான்.
ஆ ஏய், என்ன பண்ண ஒயின் ஷாப் லீவ் இன்னைக்கு, ஒயின் ஷாப் லீவ் இன்னைக்கு.
என்னது? ஏ தலைப்படல சுதினு, தலைப்படலாம். என்ன கிடையாது, தலைப்படலாம் தலைப்படலாம். ஆ ஆ போ போ போ.
தம்பி பாத்து.
அவனே பண்ணா போட்டு அவனே. ஆ போட்டு நில்லு, போட்டு போட்டு. ஆ ஏய் சுத்தோடு.
ஏ இங்க இங்க தம்பி வா, ஆளு இங்க இங்க வா.
ஆறு தான் ஆறு தான் ஆறு தான் சுத்தி இருக்கு. போட்டு. ஆ போ போ போ. ஆறு தான் சுத்தி நெத்தி போடணும். ஏ ஏ ஏ கிடையாது, ஏ கிடையாது. சுத்தி ரெண்டு சுத்தி சுத்தி தம்பி. இங்க என்ன நெத்தி போடணும்? ஏ கிடையாது,
ச- ச, ஓடு ஓடுங்க. முடிஞ்சா
நெத்தி போடலையே. என்ன ரெண்டு சுத்தி இருக்கு அங்க பாரு. அவங்கள்ட்ட கேளு, அவங்கள்ட்ட கேளு. ஆ சரி, நீ சுத்த கூடாது. நீ இப்ப சுத்திட்டு போலாம். வேற ஆள் எக்ஸ்ட்ரா சுத்தட்டு, வேற ஆள் சுத்தட்டு.
பாத்து பாத்து கண்ணே.
வாங்க. ஆ சரி வா வா.
ஏ பாத்து பாத்து அந்த கூட்டத்துல விட்டு போடுங்க.
அங்க முடிஞ்ச பிறகு எங்க சுத்தி இருக்கு?